இன்றைய நவீன காலத்திலும் நல்லூர் கோயிலில் அர்ச்சனை சீட்டு 1 ரூபாய்க்கு மட்டுமே வழங்கப்படுவது இக்கோயிலின் எளிமைக்கும் இறைப்பணிக்கும் ஒரு சிறந்த எடுத்துக்காட்டாகும். இலங்கை யாழ்ப்பாணத்தில் அமைந்துள்ள நல்லூர் கந்தசுவாமி கோயில் ஈழத்து தமிழர்களின் ஆன்மீக மற்றும் கலாச்சார அடையாளமாக திகழ்கிறது. இலங்கையிலேயே மிகவும் துல்லியமாக நேரம் தவறாமல் பூசைகள் மற்றும் திருவிழாக்கள் நடக்கும் ஆலயம் இதுதான். ஒரு நிமிடம் கூட தாமதமின்றி பூசைகள் ஆரம்பமாகும். கோயிலுக்குள் நுழையும் ஆண்கள் மேற்சட்டை அணியாமல் வேட்டி அணிந்து செல்ல வேண்டும் என்பது கட்டாயமான விதியாகும். இது தூய்மையையும் எளிமையையும் குறிக்கிறது. இக்கோயிலில் 4 திசைகளிலும் கோபுரங்கள் உள்ளன. இதில் தெற்கு வாயிலில் உள்ள பிரம்மாண்டமான இராஜ கோபுரம் 2011ஆம் ஆண்டு கட்டி முடிக்கப்பட்டது. யாழ்ப்பாணத்தில் உள்ள முக்கிய முருகன் தலங்களில் நல்லூர் கந்தன் அலங்கார கந்தன் என்று அழைக்கப்படுகிறார். வருடாந்த பெருந்திருவிழா ஆடி அமாவாசையை அடுத்து வரும் 6ஆம் நாளில் கொடியேற்றத்துடன் தொடங்கி 25 நாட்கள் மிகச் சிறப்பாக நடைபெறும். 10ஆம் நாள் மஞ்சத் திருவிழா, 22ஆம் நாள் மாம்பழத் திருவிழா, 24ஆம் நாள் தேர் திருவிழா மற்றும் 25ஆம் நாள் தீர்த்த திருவிழா போன்றவை மிகவும் பிரபலம். உலகிலேயே முதன் முதலில் வானொலியில் நேரடியாக ஒளிபரப்பப்பட்ட கோயில் திருவிழா நல்லூர் திருவிழா என்பது குறிப்பிடத்தக்கது.